பளிங்கு கண்ணாடி போன்று காட்சி தரும் மாய மலர்களை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இந்த உலகில் இயற்கையின் அற்புதங்கள் ஏராளமாக வந்து கொட்டி கிடக்கிறதுன்னு தான் சொல்லணும். நாம் அறியாத எண்ணற்ற அழகியல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கிறதுன்னு சொல்லலாம். இவற்றின் மீதான ஆராய்ச்சிகளும் தொடர்ந்த வண்ணமே இருக்கிறது. அந்த வகையில் தான் இயற்கை ஆர்வலர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட அதிசய மலர்களில் ஒன்று தான் இந்த எலும்புக்கூடு மலர்ன்னு சொல்லக்கூடிய மலர், அல்லது பார்த்திங்கன்னா கண்ணாடி மலர் என்று அழைக்கப்படக்கூடிய சீன வம்சாவளியை சேர்ந்த வந்து டிபிலியா கிரே அப்படின்ற ஒரு அழகிய மலர் தான் இது. அதாவது குடை இலை அல்லது வந்து ஆசிய குடை இலை என்றும் அழைக்கப்படும். இந்த மலைப்பகுதி தாவரமானது மெதுவாக வளரும் தன்மையுடையதாம். இதன் தண்டுகளின் மேல் விரிந்த குடைகள் போன்ற பெரிய பசுமையான மடல்களும் கொண்டுள்ளது. இது உயரமான மலைக்காடுகளில் வந்து சற்று ஈரமான இடங்களில் பார்த்தீங்கன்னா சுமார் ஒன்று தசம் மூன்று அடி வரை வந்து வளருமாம். வடக்கு ஜப்பான் மற்றது சீனாவின் காடுகளில் இந்த மலர்களை அதிகம் வந்து காணலாமாம். இந்த மலர்களை மாய மலர்கள் அப்படின்னு சொல்லியும் அழைக்கிறாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா இவை ஈரமாகும் போது இவற்றின் இதழ்கள் வந்து கண்ணாடி போன்ற பளிங்கு நிறத்துல வந்து மாறுவதால் தான் இதை வந்து பார்த்தீங்கன்னா மாய மலர்கள் அப்படின்னு சொல்லியும் அழைக்கிறாங்க. இந்த மலர்களில் பார்த்தீங்கன்னா இதழ்களில் வந்து செல்லுலார் அமைப்பு காரணமாக இந்த தனித்துவமான நிகழ்வு வந்து ஏற்படுகிறது. ஈரம் உலர்ந்ததும் இதழ்கள் ஒளியை வந்து சிதறடித்து வெண்மையாக தோன்றுமாம். இருப்பினும் வந்து ஈரமாக இருக்கும்போது நீர் இதழ்களுக்குள்ள வந்து இடைவெளிகளை வந்து நிரப்புகிறது. ஒளியை வந்து பார்த்தீங்கன்னா கடந்து செல்ல அனுமதிக்கிறது. அவற்றை ஒளி ஊடுருவக்கூடியதாக மாற்றுவது தான் இதன் அதிசயமாகிறதுன்னு சொல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னா மழைக்காலத்தில் மத்திய ஐரோப்பிய காடுகளில் வந்து அடிமரத்தை வந்து அலங்கரிக்கும் இந்த மலர்களில் அழகால் ஈர்க்கப்பட்ட சில கைவினை கலைஞர்கள் அதன் நுட்பமான வெளிப்படை தன்மையை வந்து அடிப்படையாக்கி வந்து பிரதிபலிக்கும் கண்ணாடி பிரதிகளை வந்து கலைப்பொருளாக கூட உருவாக்கி இருக்கிறாங்களாம். இதற்கு சான்றாக புகழ்பெற்ற ஜப்பானிய கலைஞரான வந்து மினோகோ சிமோனோ கேஸ் மெல்லிய உலோக கம்பிகளை பார்த்தீங்கன்னா பொருத்தப்பட்ட நுட்பமான சிறிய பல வண்ண கண்ணாடி மணிகளை பயன்படுத்தி தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மலர் கலவைகளை வந்து உருவாக்கி கவனம் பெற்றதாம். இந்த மலருக்கு கிடைத்த சிறப்பு மேலும் இந்த மலர் ஜப்பானின் எல்லைகளை தாண்டி உலக கலைஞர்களின் போற்றுதலையும் வந்து பெற்றுள்ளதுன்னே சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதன் தனித்துவமான குணாதிசயங்கள் மற்றது அழகு ஆகியவை வந்து பார்த்தீங்கன்னா புகைப்படக்காரர்கள், தாவரவியலாளர்கள் மற்றது உலகெங்கிலும் உள்ள இயற்கை ஆர்வலர்களுக்கு பிரபலமான பாடமாகவும் கலைஞர்களின் கற்பனை வளத்தை வந்து தூண்டும் வகையிலும் வந்து அமைந்திருப்பது தான் தனி சிறப்புன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.